ஒரு உள்கட்சியவே பிரச்சனை நீங்க பேசாதீங்க நிருபர்னு சொன்னாங்க. நீ அரசாங்க பிரச்சனையை ஏன்ட்ட கேள்வி கேட்கிறீங்களே சார்.
இல்ல சார், ஒருவேளை இப்ப வந்து
ஒரு வேளை மறுவேளைக்கெல்லாம் இடம் இல்லை. இதெல்லாம் பெரிய விஷயத்த நம்ம இப்படி பேச முடியாது. நிகழ்வு நடந்த பிறகு நம்ம சந்தோஷமா கொண்டாடலாம். என்ன பொறுப்பு, என்ன பதவி, அவருக்கு இருக்கிற திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கலாம். அது என்னங்கிறத நான் சொல்ல முடியாதுல்ல, கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், கொஞ்ச நாளைக்கு முன்பு வந்து அதிமுக கதவு வந்து மூடப்பட்டா திருப்பி திறக்கவே திறக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப திறந்ததுக்கு உண்டான காரணங்கள் என்ன சார்?
இன்னைக்கு சாவி கிடைச்சிருக்கோம், திறந்திருக்கோம். நீங்க நீங்க திமுக கூட்டணியில் இருக்க எல்லாரையும் கொஞ்சம் பாருங்க சார். வைகோவை விட திமுகவை கேலி கிண்டல் கொச்சைப்படுத்தின ஒரு கட்சி இந்த உலகத்துல இருக்க முடியுமா? இன்னைக்கு அவர் கொண்டாடி மகிழ்கிறாரு. முதலமைச்சருக்கு ஸ்டாலினுக்கு ஒண்ணுன்னா நான் தாங்க மாட்டேன்னு அவர் நிக்க முடியாம பேசிட்டு இருக்காரு. அப்ப நீங்க அவங்களெல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்களா? கூடா நட்பு கேடாய் முடியும்னு காங்கிரஸ் விரட்டி கதவை மூடினாரு, அந்த கதவு எப்படி திறந்துச்சு? அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா சார்? இது ஏற்கனவே கூட்டணி தொடர்ந்த கட்சி தானே சார். லாஸ்ட் சட்டமன்ற தேர்தலில் நடந்துச்சு. இன்னைக்கு இடையில நாடாளுமன்ற தேர்தலில் தான் இல்ல, உள்ளாட்சியில இல்ல. இப்ப மறுபடியும் சட்டமன்ற தேர்தலில் உருவாகுது. இது நீண்ட நாள் பூட்டப்பட்ட கதவு இல்ல சார். இடையில சின்ன சின்ன சமரசங்கள் இல்லாத பிரச்சனை எல்லாம் மாறி இருக்கும். இன்றைக்கு மறுபடியும் சமரசம் ஆகிருக்கும். எல்லா சமரசம் என்ன, மக்கள் விரோத திமுக அரசு மாற்றப்பட வேண்டும், அது ஒண்ணுதான் சமரசம்.